10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மகாராஷ்டிரா மாநிலம் பத்லாபூரில் 2 சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட விவகாரம் குறித்து மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் Rahul gandhi தனது கருத்தை தெரிவித்துள்ளார். கொல்கத்தாவில் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட விவகாரம் குறித்த கேள்வியை Congress மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் Rahul gandhi தவிர்த்ததற்கு பாஜக சரமாரி கேள்விகளை எழுப்பியிருந்தது. முதுகெலும்பு இல்லாதவர் போல செயல்படுகிறார் என்று பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் ஷெஷாத் பூனாவாலா கடுமையாக விமர்சித்திருந்தார். இந்நிலையில் மகாராஷ்டிராவில் சிறுமிகளுக்கு நடந்த பாலியல் கொடுமை குறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், பீகாரை தொடர்ந்து மகாராஷ்டிராவிலும் பெண்களுக்கு எதிரான வெட்கக்கேடான குற்றங்கள் நடந்துள்ளன. ஒரு சமூகமாக நாம் எங்கே போகிறோம் என்று சிந்திக்க தூண்டுகிறது. பத்லாபூரில் அப்பாவி குழந்தைகள் இருவர் மீது இழைக்கப்பட்ட குற்றத்திற்கு பிறகு நீதி கேட்டு பொதுமக்கள் வீதிக்கு வரும் வரை நீதி கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இப்போது FIR பதிவு செய்ய போராட்டம் நடத்த வேண்டுமா? பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்துக்கு செல்ல சிரமப்படுவது ஏன்? நீதியை வழங்குவதை விட குற்றங்களை மறைப்பதற்கே அதிக முயற்சிகள் நடக்கின்றன. இதில் அதிகம் பாதிக்கப்படுவது பெண்களும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மக்களும் தான். FIR பதிவு செய்யாதது குற்றவாளிகளை தைரியப்படுத்துகிறது. சமூகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்த என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை அனைத்து அரசுகளும் குடிமக்களும் அரசியல் கட்சிகளும் தீவிரமாக சிந்திக்க வேண்டும். நீதி என்பது ஒவ்வொரு குடிமகனின் உரிமை. இதற்கு ஒவ்வொரு முறையும் காவல்துறையை சார்ந்து இருக்க முடியாது என Rahul gandhi குறிப்பிட்டுள்ளார்.